Hello friends, welcome to Mass Media. Mass Media வில் இந்த கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் தான். அதுவும் காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் தான். நிறைய காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். இந்த வீடியோலையும் வந்து காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ரெண்டு காட்டன் சாரி கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். அதில் காட்டாத கலெக்ஷன்ஸ் இதில் நீங்கள் பார்க்க போறீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் கலெக்ஷனாக, ஒர்த்தான கலெக்ஷனாக தான் வந்து நம்ம காட்ட போகிறோம். ஸோ இதில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 445ங்க. இது நல்லா ஒரு அரக்கு பச்சை நேவி ப்ளூ கலர் பார்டரோட வந்து வந்திருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ரேட்டு சொல்லியே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து பாருங்க, இந்த இருந்து ஒரு லெமன் எல்லோ கலர், இதுவும் 445. 795 சாரி எல்லாம் உங்களுக்கு 445ங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு அழகான பேட்டர்னாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. செம சூப்பரான கலர் காம்பினேஷனோடு உங்களுக்கு வந்து வருது பாருங்க. இதுவுமே 445 தான். 795 சாரி எல்லாம் நல்ல ஒரு லெமன் எல்லோ மெரூன் கலர் பார்டரோடு உங்களுக்கு வந்து வருது. சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilks. அப்படி இல்லாட்டி ஆன்லைன் புக்கிங். இந்த சாண்டல் கலர்ல இந்த மாதிரி பாந்தினி டிசைன் மாதிரி போட்டிருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்த கலெக்ஷன்ஸ் நல்லா வந்து ஒரு ரெட்டிஷ் கலரு ப்ரௌன் கலர் பார்டரோட 445 தான். செம சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அழகழகான பேட்டர்ன்ஸோடு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. 425ங்க இந்த சாரியோட ரேட்டு. 425 இருக்கு, 445 இருக்கு. Orange colour maroon colour border. இதுல எதுலேயுமே பிளவுஸ் வராது. பார்டர் கலர்ல முந்தி வந்துடும். ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன் தான். இதுவும் பாருங்க 425. 745 saree 425, 795 saree 445. சரிங்களா? அந்த மாதிரி ரெண்டு விதமான கலெக்ஷன்ஸ் இதில் பார்க்குறோம். அதனால தான் தனித்தனியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரேட்டு காட்டிடுறேன். இது பாருங்க, நல்லா வந்து ஒரு வெந்தய கலரு மெரூன் கலர் பார்டரோட கொடுத்துருக்குறாங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்துடலாம். இதோட ரேட்டு 395 ரூபாய். டபுள் சைடு பார்டரோடய உங்களுக்கு வந்து வந்திருக்குங்க. 395 ரூபாய் தான். இதில் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். 445ங்க. இது 445 இருக்குது, 425 இருக்குது. சரிங்களா? ரெண்டு விதமான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்குறோம். நல்ல ஒரு orange colour maroon colour border, pink colour maroon colour பார்டரோட வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா அழகாக இருக்குது. இது பாருங்க, உங்களுக்கு 495 வருதுங்க. அதான் உங்களுக்கு 445 இருக்குது, 425 இருக்குது, 495 இருக்குது. இது பாருங்க, நல்லா வந்து Ramar green colour maroon colour border 425ங்க இந்த சாரியோட ரேட்டு.
இதெல்லாம் பாருங்க, 425 தான். எல்லாமே உங்களுக்கு 200% காட்டன். இதுவுமே 445 தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. பாந்தினி டைப்பில் கொடுத்துருக்காங்க சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட வந்திருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப யூனிக்கான பேட்டர்னாகவும் இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்க, 425 மட்டும்தான். ரொம்ப யூனிக்காக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு. யூனிக்கான பேட்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அரக்கு பச்சை மெரூன் கலர் பார்டர், நல்ல ஒரு orange colour navy blue colour border. 425ங்க இந்த சாரியோட ரேட்டு. 200% காட்டனுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு 200% காட்டன் தான். 200% காட்டனில் தான் கொடுத்துருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இது பாருங்கள், நல்ல ஒரு கிரே கலர் மெரூன் கலர் பார்டருங்க. அழகாக இருக்குது. இது சூப்பரான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகாக இருக்குங்க. பேட்டர்ன்ஸ் பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்க, இது எல்லாமே. இது பாருங்க, நல்ல ஒரு ப்ளூ கலர் நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் 445. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. பேட்டர்ன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி புதுவிதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்குது. இந்த பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்குது. நேவி ப்ளூ கலர் பார்டருக்கும் அந்த சாண்டில் கலருக்கும் கோலம் டிசைனுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பேட்டர்ன் பார்க்கறதுக்கு ரொம்ப யூனிக்காகவும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ராமர் கிரீன் கலர்ல மெரூன் கலர் பார்டருங்க. இதுவுமே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. 425ங்க இந்த சாரியோட ரேட் உங்களுக்கு. அழகான கலெக்ஷன்ஸ் தாங்க இது எல்லாமே. சூப்பரான பேட்டர்ன்ல இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பேட்டர்ன்ல இருக்கு. நல்லா ஒரு நேவி ப்ளூ கலர் மெரூன் கலர்ல நல்லா ஒரு ப்ரௌன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் ரொம்ப இருக்குங்க. பார்டரு ரொம்ப சூப்பராகவும் இருக்கு. கலெக்ஷன்ஸ் வந்து விதவிதமாக வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டே இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது விதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. 845 சாரீஸ் எல்லாம் 495, 795 சாரீ எல்லாம் 445க்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆரஞ்சு கலருக்கும் இந்த மெரூன் கலர் பார்டருக்கும் ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்குது. பார்க்குறக்கு சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்குது. இந்த பீச் கலர் பாருங்கள், 495, 845 சாரீஸு 495க்கு கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200% காட்டன் தாங்க உங்களுக்கு.
200% காட்டன். இந்த லெமன் எல்லோ கலரு பார்டரில் பாருங்க. இது எல்லாமே 495. பார்டரில் உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது இது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு விதவிதமான கலெக்ஷன்ஸோடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. யூனிக்கான பேட்டர்ன் தாங்க இது எல்லாமே. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது பார்க்குறதுக்கு. அழகான பேட்டர்ன்ஸ் தாங்க இது. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூனிக்கான பேட்டர்ன் டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நிறையவே வந்து இந்த கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksலேருந்து கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒயிட் கலர் சாரீ ரெட் கலர்ல பார்டர் காம்பினேஷனோட ரொம்ப அழகான பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. புது விதமாக இருக்கு. இது பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்கான பேட்டர்ன்ஸாகவும் இருக்கு. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஒரு மெரூன் கலர் பார்டரோட 445க்கு இந்த சாரீ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு. யூனிக்கான பேட்டர்னாகவும் இருக்கு. இந்த மாதிரி புதுவிதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. இது பாருங்க, மெரூன் கலர் காம்பினேஷன். இதுலேயே ஒரு பிளாக் கலர் கூட பார்த்தோம். 425. 745 சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு 425ங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இது. 745 சாரீஸும் உங்களுக்கு 425க்கு கொடுக்கறது ரொம்ப சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, நல்லா வந்து ஒரு பிங்க் கலரு மெரூன் கலர்ல உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. 425 தாங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி புதுவிதமான கலெக்ஷன்ஸ்.